பளபளப்பான ஆடை, யதார்த்தமான நடிப்பு இவரது அடையாளம். 30 ஆண்டுகளுக்கு முன் ஹீரோவாக நடித்தவர் இன்றளவும் ஹீரோவாக மட்டுமே நடிப்பேன் என்ற வைராகியத்துடன் வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திருக்கிறார். ஆம், அவர் ராமராஜன். தமிழ் திரையுலகம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல திறமை மிக்க நடிகர்களை கண்டிருக்கிறது. எம்ஜிஆர், சிவாஜி, கமல், ரஜினி என ஒவ்வொருவரும் தங்களது அசாத்திய நடிப்பால் ஏகோபித்த ரசிகர்களை சம்பாதித்தனர். அந்த வகையில் 1980-90களில் tamilcinema திரையுலகில் கொடிகட்டி பறந்தவர் ராமராஜன். பெரும்பாலும் கிராமங்களை மையமாக கொண்ட சினிமாக்களில் நடித்த ராமராஜன் கொடுக்கப்பட்ட கதாபாத்திரமாகவே வாழ்ந்தார். கமல், ரஜினி, விஜயகாந்த், மோகன் என பல நடிகர்கள் kollywood டை கலக்கிக் கொண்டிருந்தாலும் தமது யதார்த்தமான நடிப்பால் தனி ரசிகர் பட்டாளத்தை சம்பாதித்தார் ராமராஜன். குமரேசன் எனும் இயற்பெயர் கொண்ட ராமராஜன் 1954ஆம் ஆண்டு மதுரை மாவட்டம் மேலூரில் பிறந்தார். தந்தை ராமையா நாடக கலைஞர் என்பதால் இளம் வயதிலேயே ராமராஜனுக்கு படிப்பை விட நடிப்பில் அதிக ஆர்வம். எப்படியாவது சினிமா துறையில் தடம் பதித்து விட வேண்டும் என்ற எண்ணம் அவரது மனதில் பதிந்தது. படிப்பை முடித்த கையுடன் சினிமா தியேட்டர் ஒன்றில் வேலைக்கு சேர்ந்தார் ராமராஜன். அவருக்கு கிடைத்த முதல் வேலை சினிமா டிக்கெட்டை கிழித்துக் கொடுப்பது. அதன் பிறகு ஆபரேட்டர், அடுத்ததாக கேஷியர் பணி. அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் படங்கள் கிராமங்களில் சக்கை போடு போட்டது. எம்ஜிஆர் படத்தை பார்க்க தினமும் சாறை சாறையாக தியேட்டருக்கு ரசிகர்கள் படையெடுத்தனர். எம்ஜிஆரின் நடை, உடை, பாவனை என அனைத்தையும் கண்டு வியந்தார் ராமராஜன். இது அவரது மனதில் பதிந்த சினிமா ஆர்வத்தை மேலும் தூண்டியது. சினிமாவில் நிச்சயம் நடித்தாக வேண்டும் என்ற வெறித்தனமான ஆசையுடன் chennai புறப்பட்டார். ஆனால் சினிமாவில் அவருக்கு உடனடியாக பெரிய அளவில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. தொடக்கத்தில் புரொடக்ஷன் பாய், கேஷியராக பணியாற்றினார். ஆனாலும் சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற அதீத விருப்பம் மட்டும் அவரது மனதில் நீடித்தது. 1978ஆம் ஆண்டு ராமநாராயணன் இயக்கத்தில் விஜயகுமார், ஸ்ரீபிரியா நடிப்பில் வெளியான மீனாட்சி குங்குமம் படத்தில் சிறிய வேடத்தில் நடித்தார் ராமராஜன். இதைத் தொடர்ந்து அன்பே சங்கீதா, தெருவிளக்கு, பட்டம் பறக்கட்டும் உள்ளிட்ட படங்களில் சிறிய கதாபாத்திரங்களில் நடித்தார். அதன் பிறகு ராமநாராயணன் இயக்கிய 30க்கும் மேற்பட்ட படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். அப்போதுதான் படம் இயக்கும் ஆசை ராமராஜனுக்கு உதித்தது. 1985ஆம் ஆண்டு பாண்டியன் இளவரசி நடிப்பில் கங்கை அமரன் இசையமைப்பில் மண்ணுக்கேத்த பொண்ணு என்ற படத்தை இயக்கினார் ராமராஜன். இதையடுத்து ஹலோ யார் பேசுறது, மறக்க மாட்டேன், சோலை புஷ்பங்கள் என ராமராஜன் இயக்கிய படங்களின் பட்டியல் நீண்டது. இவை அனைத்தும் கிராமங்களையும் அங்கு வாழும் மக்களின் வாழ்க்கையையும் பிரதிபலிக்கும் படங்களாகவே இருந்தன. ராமராஜன் இயக்கிய படங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறாவிட்டாலும் ஓரளவுக்கு மக்களை சென்றடைந்தது. அதே நேரத்தில் அவரது படங்கள் இயக்குனர் பாரதி ராஜாவை கவர்ந்தன. இதன் பிரதிபலனாக பாரதி ராஜாவின் சொந்த செலவில் மருதாணி என்ற படத்தை இயக்கினார் ராமராஜன். 1985ஆம் ஆண்டு வெளியான இப்படத்தில் பாண்டியன் ஹீரோவாக நடித்தார். இதன் பிறகுதான் ராமராஜனின் சினிமா வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்பட்டது. ராமராஜனை ஹீரோவாக நடிக்க வைக்க சில இயக்குநர்கள் விரும்பினர். இயக்குனர் அழகப்பன் ஒரு படத்தின் கதையை கூற அது ராமராஜனுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. ஹீரோவாக நடிக்க உடனடியாக அவர் சம்மதம் தெரிவித்தார். அந்த படம்தான் 1986ஆம் ஆண்டு ராமராஜனை ஹீரோவாக அறிமுகப்படுத்திய நம்ம ஊரு நல்ல ஊரு. இந்த படம் வெற்றியை தர 1987ஆம் ஆண்டு கங்கை அமரன் இயக்கத்தில் எங்க ஊரு பாட்டுக்காரன் படத்தில் நடித்தார் ராமராஜன். டவுசர் மற்றும் துண்டு காஸ்டியூமில் மாட்டுக்காரன் வேடம் ராமராஜனுக்கு கனக்கச்சிதமாக பொருந்தியது.
இப்படத்தில் இடம்பெற்ற செண்பகமே செண்பகமே, மதுர மறிக்கொழுந்து வாசம் ஆகிய பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் ஒலிக்க ஆரம்பித்தது. ஜல்லிக்கட்டின் போது மாடுகளை வீரர்கள் அடக்குவது வழக்கம். சீறி வரும் காளையை ஒரு பாட்டால் அடிபணிய வைப்பது போல் எங்க ஊர் பாட்டுக்காரன் படத்தில் ராமராஜன் நடித்திருந்த காட்சி ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தது. இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜாவின் இசை மேலும் பலம் சேர்க்க tamil திரையுலகில் தன்னை ஹீரோவாக நிலைநிறுத்திக் கொண்டார் ராமராஜன். இதையடுத்து ஒன்று எங்கள் ஜாதியே, என்னை விட்டு போகாதே, செண்பகமே செண்பகமே என கிராமத்து கதையம்சங்கள் கொண்ட படங்களில் நடித்து தனக்கென ரசிகர்களை சம்பாதித்தார். இன்றளவும் கிராமங்களில் ராமராஜனுக்கென ரசிகர்கள் இருப்பதே இதற்கு சாட்சி. திரைப்படங்களில் காதல் காட்சிகளில் ரசிகர்களை கவர்ந்த ராமராஜன் நிஜ வாழ்க்கையிலும் காதல் மன்னனாகவே திகழ்ந்தார். ராமநாராயணன் இயக்கிய பெரும்பாலான படங்களுக்கு உதவி இயக்குநராக அவர் பணியாற்றிய போது அந்த படங்களில் ஹீரோயினாக நடித்தவர் நளினி. ஒரு நாள் படப்பிடிப்புக்கு ஸ்லீவ்லெஸ் ஷர்ட் அணிந்து வந்திருந்தார் நளினி. அதை பார்த்த ராமராஜன், நாளையும் இதே ஷர்ட்டை அணிந்து வருவீர்களா என கேட்டார். மறுநாள் யதார்த்தமாக அதே ஆடையை நளினி அணிந்து வர ராமராஜன் மனதில் காதல் மலர்ந்தது. படப்பிடிப்பின் போது டைலாக் எழுதி கொடுக்கும் காகிதத்துடன் நளினி விரும்பும் சாக்லேட்டையும் சேர்த்து கொடுத்து அவரது அன்பை பெற முயற்சித்தார் ராமராஜன். ஆனால் அப்போது கூட ராமராஜன் தம்மை ஒருதலையாக காதலிக்கிறார் என்பதை நளினி அறிந்திருக்கவில்லை. படப்பிடிப்புக்கு இடையே காதல் கடிதங்களை எழுதி நளினியிடம் கொடுக்குமாறு டச்சப் பெண்ணிடம் கொடுத்து அனுப்பினார் ராமராஜன். காதல் கடிதத்தை ராமராஜன் கொடுத்ததாகவும் ஆனால் அவர் எழுதியது சரியில்லை எனவும் கூறி நளினி முன்பே கடிதத்தை கிழித்து போட்டிருக்கிறார் அந்த பெண். இப்படியே நாட்கள் நகர்ந்து செல்ல ஒரு நாள் படப்பிடிப்பின் இடைவேளையின் போது பண்ணாரியம்மன் கோயிலுக்கு சென்று வந்ததாகவும் நெற்றியில் வைத்துக் கொள்ளுமாறும் குங்குமத்தை நளினியிடம் நீட்டினார் ராமராஜன். நளினியோ தமது கையில் மருதாணி வைத்திருப்பதாக கூற தன் கையால் நளினியின் நெற்றியில் குங்குமத்தை வைத்து சென்டிமெண்டாக மனதை தொட்டார் ராமராஜன். நளினியிடம் இருந்து எந்த பதிலும் வராத நிலையில் பொறுமை இழந்த ராமராஜன் என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா என நேரடியாக கேட்டார். எனினும் வீட்டில் திட்டுவார்கள் என்ற அச்சத்தில் பதில் சொல்லாமல் நகர்ந்தார் நளினி. ஆனாலும் நளினியை கரம் பிடித்தே ஆக வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் ராமராஜன். இயக்குனர் ராமநாராயணன், நடிகர் எஸ் எஸ் சந்திரன் சகிதமாக நளினியின் பெற்றோரிடம் பெண் கேட்கச் சென்றார் ராமராஜன். நிச்சயம் நளினியை தமக்கு திருமணம் செய்து கொடுப்பார்கள் என்ற ராமராஜனின் எண்ணம் தவிடுபொடியானது. பெண் கேட்கச் சென்ற இடத்தில் பெரும் கலேபரமே வெடித்தது. ராமராஜனை நளினியின் குடும்பத்தினர் அடித்து வெளியே துரத்தியதுதான் மிச்சம். மறுநாள் சோகம் கலந்த முகத்துடன் நளினியிடம் நடந்ததை கூறினார் ராமராஜன். அந்த கணமே நளினிக்கு ராமராஜன் மீது காதல் மலர்ந்தது. இருவரும் வீட்டை விட்டு ஓடிச் சென்று திருமணம் செய்ய முடிவு செய்தனர். 1987ஆம் ஆண்டு உளுந்தூர்பேட்டையில் நளினி நடித்த படத்தின் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. ஷூட்டிங்கின் இடைவேளையின் போது தப்பிச் செல்ல வேண்டும் என்பது ராமராஜன் நளினியின் திட்டம். நினைத்தபடியே இடைவேளை வந்தது. சாப்பிட்டு விட்டு வருவதாக கூறி ராமராஜனுடன் ஓட்டம் பிடித்தார் நளினி. இருவரும் அருகே உள்ள கோயிலுக்கு சென்று திருமணம் செய்து கொண்டனர். புதுமண தம்பதியரின் திருமண புகைப்படங்கள் செய்தித்தாளில் வெளியாக tamil திரையுலகம் இன்ப அதிர்ச்சி அடைந்தது. அதன் பிறகு நடைபெற்ற திருமண வரவேற்பில் புதுமண தம்பதியரை அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆர் உள்ளிட்ட பிரபலங்கள் வாழ்த்தினர். காதல் திருமணம் கைகூட மீண்டும் திரைப்பயணத்தில் தீவிரம் காட்டினார் ராமராஜன். இதற்கிடையே ராமராஜன் நளினி தம்பதியருக்கு அருண் என்ற மகனும் அருணா என்ற மகளும் பிறந்தனர். பெரும்பாலும் திரைப்படங்களில் எம்ஜிஆரின் பாணியை ராமராஜன் கடைபிடித்தார். ஒரு ஹீரோ என்றால் அவரை ரசிகர்கள் எளிதாக அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். இந்நிலையில் கரகாட்டக்காரர்களின் வாழ்க்கையை மையமாக கொண்டு கிராமத்து பின்னணியில் படம் ஒன்றை இயக்க முடிவு செய்தார் கங்கை அமரன். இந்த படத்தில் ராமராஜனை ஹீரோவாக நடிக்க வைக்க முடிவு செய்தார். முழுக்க முழுக்க கரகாட்டக்காரர்களின் நையாண்டித்தனமும் அவர்களது வாழ்க்கை முறையை எடுத்துரைக்கும் விதமாக இப்படம் அமைந்தது. முறையாக நடனம் கூட கற்காத ராமராஜன் இந்த படத்தில் கரகாட்ட கலைஞராக நடித்து அனைவரையும் கவர்ந்தார்.
அறிமுக நாயகியாக நடித்த கனகா ராமராஜனுக்கு ஏற்ற ஜோடியாக தனது பங்களிப்பை கொடுத்தார். கூடவே கவுண்டமணி, செந்தில் காமெடி ரசிகர்களின் சிரிப்பலையால் தமிழகத்தையே அதிர வைத்தது. முந்தைய படங்களை விட கரகாட்டக்காரன் படத்தில் புதிய பிம்பத்தில் தெரிந்தார் ராமராஜன். உதட்டு சாயம், பளபளக்கும் சட்டை, வண்ண வண்ண டிசைன்களில் ஜொலிக்கும் ஆடைகளுடன் திரையில் தோன்றினார். குறிப்பாக இந்த மான் உந்தன் சொந்த மான் பாடலில் ராமராஜன் அணிந்திருந்த சட்டைகள் அனைத்தும் அவரது மனைவி நளினியின் புடவை என்பது பலரும் அறியாத விஷயம். அந்த அளவுக்கு ஆடைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் ராமராஜன். 1989ஆம் ஆண்டு வெளியான இப்படம் மெகா ஹிட் ஆனது. மதுரையில் ஒரு திரையரங்கில் 500க்கும் மேற்பட்ட நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. குறிப்பாக வாழைப்பழ காமெடி ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தது. இன்றும் இந்த காமெடியை பார்த்து ரசிப்பவர்கள் ஏராளம். இளையராஜாவின் இசையில் அமைந்த அனைத்து பாடல்களும் ஹிட் ஆனது. இந்த படத்தால் தமிழ் திரையுலகின் அசைக்க முடியாத சக்தியாக மாறினார் ராமராஜன். 1980-90களில் ராமராஜன் நடிப்பில் வெளியான படங்களில் ரேகா, ரூபினி, கௌதமி ஆகியோர் ஹீரோயின்களாக நடித்தனர். எனினும் ராமராஜன் படம் என்றாலே இசைக்கு இளையராஜா, காமெடிக்கு கவுண்டமணி, செந்தில் என்பது எழுதப்படாத விதியாக அமைந்தது. அவர்கள் காம்பினேஷனில் வெளியான 20க்கும் மேற்பட்ட படங்கள் தமிழகம் முழுவதும் 100 நாட்களை கடந்து ஓடின. ராமராஜன் கதாநாயகனாக அறிமுகமான காலத்தில்தான் ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ் உள்ளிட்டோர் நடித்த படங்களும் அதிக அளவில் வெளியாகின. அந்த காலத்தில் தொலைக்காட்சி மிகவும் மவுசுமிக்க பொருளாக இருந்தது. எனவே மிக முக்கிய பொழுதுபோக்கு சினிமா மட்டுமே. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட ராமராஜன் பொறுப்பான கிராமத்து இளைஞன், பெண்களை மதிக்கும் நேசமிக்க பண்பாளன் போன்ற கதாபாத்திரங்களில் நடித்தது ரசிகர்களின் பாராட்டை பெற்றது. அதிக அளவில் ஊதியம் கேட்காத நாயகிகள், குறைந்த அளவிலான குரூப் டான்சர்கள், சாதாரண சண்டை காட்சிகள் என ராமராஜன் படத்துக்கு குறைந்த அளவிலேயே செலவானது. இதனால் ராமராஜனை தயாரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்களும் சூழ்ந்தனர். குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படங்களும் அதிக நாட்கள் ஓடியதால் தயாரிப்பாளர்கள் மத்தியில் ராமராஜனின் செல்வாக்கு உயர்ந்தது. 1989ஆம் ஆண்டு வெளியான என்ன பெத்த ராசா படம் அப்போது வெளியான ரஜினிகாந்தின் படத்தை விட கூடுதலாக பண வசூல் பெற்றது. மேலும் திரையுலகில் ராமராஜனுக்கென தனி மார்க்கெட்டும் உருவானது. செல்வாக்கு உயர்ந்த நிலையில் அவருடைய சம்பளம் 1 கோடியாக அதிகரித்ததாக கூறப்படுகிறது. எம்ஜிஆர் தமது படங்களில் பெண்களை தரக்குறைவாக பேசுவது இல்லை. சிகரெட், மது அருந்துவது போன்ற காட்சிகளிலும் அவர் நடிப்பது கிடையாது. எம்ஜிஆரை பார்த்து சினிமாவுக்கு வந்த தாமும் அது போன்ற காட்சிகளில் நடிக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார் ராமராஜன். இதனாலேயே அவருக்கு கிராமங்களில் ரசிகைகளும் இருந்தனர். மேலும் கிராமங்களில் இரண்டாவது எம்ஜிஆராகவும் பார்க்கப்பட்டார் ராமராஜன். நகரத்தில் வசிப்பவர்களை விட கிராமத்தில் வசிப்பவர்கள் ராமராஜனை ரசித்ததால் மக்கள் நாயகன் என்ற புனைப்பெயருக்கும் சொந்தக்காரரானார். அதே நேரத்தில் கிராமத்து இளைஞன் வேடத்தை தவிர பிற கதாபாத்திரங்கள் ராமராஜனுக்கு கை கொடுக்கவில்லை. நகரங்களை அடிப்படையாக கொண்ட நம்ம ஊர் நாயகன், அன்பு கட்டளை போன்ற படங்கள் சுத்தமாக எடுபடவில்லை. 1987ஆம் ஆண்டு எம்ஜிஆர் மறைந்ததை அடுத்து அதிமுக ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என இரண்டாக உடைந்தது. எம்ஜிஆரை மிகவும் விரும்பிய ராமராஜன் அவருக்கு ஏதாவது கைமாறு செய்ய வேண்டும் என எண்ணினார். அடுத்த நிமிடமே ஜெயலலிதாவை சந்தித்த அவர் அதிமுகவில் தம்மை இணைத்துக் கொண்டார். 1998ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் நடைபெற்ற போது பாஜகவுடன் கூட்டணி அமைத்து அதிமுக, பாமக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிட்டன. அப்போது ராமராஜனை அழைத்த ஜெயலலிதா திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிடுமாறு கூறினார். ஜெயலலிதாவின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டார் ராமராஜன். அந்த சமயத்தில் கிராம பகுதிகளில் ராமராஜனுக்கு ரசிகர்கள் ஏராளம்.
இதன் பிரதிபலனாக திருச்செந்தூர் தொகுதியில் வெற்றி பெற்று எம்பி ஆனார். சினிமா தியேட்டரில் வேலைக்கு சேர்ந்து திரையுலகில் ஜொலித்த ராமராஜனை திருச்செந்தூர் தொகுதி மக்கள் எம்பியாக அமர வைத்து அழகு பார்த்தனர். ஆனாலும் ராமராஜனின் எம்பி பதவி நீண்ட நாள் நீடிக்கவில்லை. வாஜ்பாய் தலைமையிலான ஆட்சிக்கு அளித்து வந்த ஆதரவை அப்போதைய தமிழக முதல்வர் ஜெயலலிதா வாபஸ் பெற்றதால் 13 மாதங்களில் மத்தியில் ஆட்சி கவிழ்ந்தது. இதற்கிடையே ராமராஜனுக்கும் நளினிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட குடும்ப உறவில் விரிசல் ஏற்பட்டது. ராமராஜனுடன் இணைந்து வாழ்ந்தால் குழந்தைகளின் கல்வி கெட்டுவிடும் என அஞ்சினார் நளினி. கணவருடன் இருப்பவர்கள் தமது குழந்தைகளின் வாழ்க்கையை சினிமா பக்கம் திருப்பி விடுவார்கள் என்ற அச்சம் நளினியின் மனதில் குடிக்கொண்டது. சினிமாவை தவிர வேறு எதுவும் தெரியாத கணவர் குழந்தைகளை சினிமாவில் நடிக்க வைத்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருந்தார் நளினி என கூறப்பட்டது. இதனால் கணவர் ராமராஜனை விவாகரத்து செய்ய முடிவு செய்தார். உருக உருக காதலித்த ராமராஜன் நளினியின் மனவாழ்க்கை 2000வது ஆண்டு முறிந்தது. மனைவியை பிரிந்த பிறகும் நடிப்பை தொடர்ந்தார் ராமராஜன். காலங்கள் வேகமாக நகர தமிழ் சினிமாவின் ட்ரெண்ட் மாறியது. ஆனால் தமது ட்ரெண்டை மாற்றாமல் நடித்தார் ராமராஜன். அவர் நடித்த 40க்கும் மேற்பட்ட படங்களை சாதாரண தயாரிப்பாளர்களே தயாரித்தனர். ஏனெனில் சிறிய தயாரிப்பாளர்களும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற விருப்பம் ராமராஜனுக்கு இருந்தது. இதற்காகவே மிக பெரும் தயாரிப்பாளர்களின் படத்தில் நடிக்க மறுத்தார். இதனால் அவரது திரையுலக சாம்ராஜ்யம் மெல்ல மெல்ல சரிய தொடங்கியது. ஒழுக்கமான இளைஞனுக்கு வில்லனால் ஏற்படும் பிரச்சனை, இறுதியில் அதற்கான தீர்வு என்பதே ராமராஜன் படங்களின் மையக்கருவாக இருந்தது. ஆனால் இது ரசிகர்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தியது. கரகாட்டக்காரன் படத்துக்கு பிறகு மெகா ஹிட் படங்களை கொடுக்க முடியவில்லையே என ஆதங்கப்பட்டார் ராமராஜன். 1996ஆம் ஆண்டு அம்மன் கோயில் வாசலிலே படத்தில் நடித்தார். அதன் பிறகு நம்ம ஊரு ராசா, கோபுர தீபம், விவசாயி மகன் என அடுத்தடுத்து வெளியான படங்கள் தோல்வியை தழுவின. ஒரு காலத்தில் ராமராஜன் நடித்த காட்சிகளை கைத்தட்டி ரசித்த பலர் அவர் நடித்த சண்டை காட்சிகளை கண்டு நகைக்கும் நிலை உருவானது. ராமராஜனை காண chennai சாலிகிராமம் இல்லத்தில் குவிந்த கூட்டம் காணாமல் போனது. நாளடைவில் தமது படங்களுக்கான வரவேற்பு குறைந்ததால் நடிப்புக்கு ஓய்வு கொடுத்த அவர் கட்சி பணியில் தீவிரம் காட்டத் தொடங்கினார். 2010ஆம் ஆண்டில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர் அதிமுக பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்நிலையில்தான் ராமராஜனின் வாழ்க்கையில் விதி விளையாடியது. திருச்செந்தூரில் உறவினர் இல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக காரில் புறப்பட்டார் ராமராஜன். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே சென்ற கார் விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் ராஜரத்தினம் பலியானார். தலை, கை, கால்களில் படுகாயமடைந்த ராமராஜன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். உடனடியாக மதுரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. எனினும் 15 நாட்கள் கோமா நிலையில் இருந்த அவர் பிழைப்பாரா என்ற அச்சமும் ஏற்பட்டது. ராமராஜனின் நிலை அவரது ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியது. மருத்துவமனையில் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்க சிகிச்சைக்காக பணம் கூட இல்லாமல் நிர்கதியாக இருந்தார் ராமராஜன் என சொல்லப்பட்டது. அந்த சமயம் ஜெயலலிதாவின் அனுதாபக்கரம் அவருக்கு பேருதவியாக இருந்தது. கட்சியின் முக்கிய பிரமுகர்களான ஓ பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் ஜெயலலிதா கேட்டுக்கொண்டதன் பேரில் ராமராஜனை மருத்துவமனைக்கு சென்று பார்த்தனர். ஆனால் கண்ணை மட்டுமே திறந்து பார்க்க முடிந்த அவரால் எதையும் பேச முடியவில்லை. நிலைமையை உடனடியாக ஜெயலலிதாவிடம் தொலைபேசியில் கூறியுள்ளார் பன்னீர்செல்வம். இதையடுத்து ராமராஜனின் முழு மருத்துவ செலவையும் அதிமுக ஏற்றுக்கொள்வதாக அறிவித்தார் ஜெயலலிதா. இந்த அறிவிப்பு ராமராஜனுக்கு பெரும் ஆறுதலாக இருந்தது. நீண்ட நாள் சிகிச்சைக்கு பிறகு மீண்டு வந்தார். இருந்தாலும் கார் விபத்தால் அவரது உடல் சற்று தளர்ந்தது. ஆனாலும் சினிமா மீது இருந்த காதல் ராமராஜனை விடவில்லை. மீண்டும் படத்தில் நடிக்க திட்டமிட்டார். 2001ஆம் ஆண்டு சீறிவரும் காளை படம் வெளியானதை அடுத்து 11 ஆண்டுகளுக்கு பிறகு ராமராஜனின் நடிப்பில் வெளியானது மேதை படம்.
இந்த படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட ராமராஜன் ஓராண்டில் 8 படங்களில் நடித்த நிலையில் தற்போது 8 ஆண்டுகளுக்கு ஒரு படம் நடிப்பதாக உணர்ச்சி வசப்பட்டார். தமக்காக இன்னும் ரசிகர் மன்றங்கள் இருப்பதாக பெருமிதம் கொண்ட அவர் தாய் தந்தையை விட ரசிகர்களுக்கு கடமைப்பட்டுள்ளதாக கண் கலங்கினார். ஆனாலும் மேதை படம் சுத்தமாக ஈடுபடவில்லை. வந்த வேகத்தில் காணாமல் போனது. இந்த படத்துக்கு பிறகு நடிப்பை முற்றிலுமாக கைவிட்டார் ராமராஜன். இதன் பிறகு ஜெயலலிதாவுக்கு நன்றி கடனாக முழு மூச்சாக அதிமுகவுக்காக உழைக்கத் தொடங்கினார். ஏற்கனவே செய்தது போல் அதிமுகவின் மேடை பேச்சாளர் பணியில் ஈடுபட்டார் ராமராஜன். அதிமுகவுக்காக தொடர்ந்து சூறாவளி பிரச்சாரம் செய்தார். அப்போதைய திமுக தலைவர் கருணாநிதி மற்றும் மு.க. ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்தார். கரூரில் பிரச்சாரத்தில் பேசிய அவர் முல்லைப்பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை உயர்த்த முயற்சி செய்தது உண்டா என கருணாநிதி மீது குற்றம் சாட்டினார். அழகிரியை அனுசரித்து போகாத ஸ்டாலின் நாட்டு மக்களை எப்படி அனுசரித்து போவார் எனவும் கேள்வி எழுப்பினார். 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதிமுக தொண்டர்கள் சோகத்தில் மூழ்கிய நேரம் அது. ஜெயலலிதாவின் நிலையால் சோகமடைந்த ராமராஜன் நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் இருப்பதாக ஒரு தகவல் வெளியானது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ராமராஜன் இத்தகவல் வெறும் வதந்தி என விளக்கம் அளித்ததுடன் தாம் நலமுடன் இருப்பதாக கூறினார். மனைவி நளினியிடம் இருந்து விலகியிருந்த நிலையில் மீண்டும் இருவரும் பேசத் தொடங்கினர். ஆனாலும் ஒன்றாக இணைந்து வாழ விரும்பாததால் இருவரும் நண்பர்களாகவே இருந்தனர். விவாகரத்து பெற்றாலும் மகன் அருண் திருமணத்தை ராமராஜனும் நளினியும் சேர்ந்தே நடத்தினர். ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு சசிகலாவுக்குத்தான் ஆதரவு தெரிவித்தார் ராமராஜன். சசிகலா தான் அதிமுகவின் அடுத்த தலைமையாக செயல்பட வேண்டும் என விருப்பம் தெரிவித்தார். ஆனால் நிலைமை வேறு மாறிச் செல்ல அதிமுகவுக்குள் பெரும் குழப்பம் வெடித்தது. சசிகலா குடும்பத்துக்கு எதிராக ஜெயலலிதா நினைவிடத்தில் தர்ம யுத்தத்தில் ஈடுபட்டார் பன்னீர்செல்வம். சசிகலா சிறைக்கு சென்ற நிலையில் தமது ஆதரவு நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார் ராமராஜன். ஓ பன்னீர்செல்வத்தை நேரில் சந்தித்து ஆதரவை தெரிவித்தார். சமூக வலைதளங்களின் நாயகன் என்றும் அண்ணா எம்ஜிஆர் அம்மாவைப் போல ஓபிஎஸும் 3 எழுத்துதான் எனவும் புகழாரம் சூட்டி கட்சியில் தனக்கான இடத்தை உறுதி செய்து கொண்டார் ராமராஜன். இதற்கிடையே ராமராஜனுக்கு மீண்டும் பட வாய்ப்புகள் கதவை தட்டின. ஆனால் அவர் எதிர்பார்த்தது போல ஹீரோவாக இல்லை. சாதாரண குணச்சித்திர வேடங்களில் நடிக்க வேண்டும் என அணுகினர் இயக்குநர்கள். ஆனால் அந்த வாய்ப்புகள் அனைத்தையும் ஏற்க மறுத்தார் ராமராஜன். கதை சரியில்லை என கூறி இயக்குநர்களை தட்டி கழித்தார். இந்நிலையில் தமிழ் திரையுலகில் சக்கை போடு போட்ட கரகாட்டக்காரன் படத்தின் இரண்டாவது பாகத்தை இயக்க உள்ளதாக அறிவித்தார் இயக்குநர் கங்கை அமரன். இந்த அறிவிப்பை கேட்ட ரசிகர்கள் பலரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த வாய்ப்பை நிச்சயம் பயன்படுத்திக் கொள்வார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிர்ச்சி கொடுத்தார் ராமராஜன். கரகாட்டக்காரன் படத்தின் இரண்டாவது பாகத்தில் நடிக்க விரும்பவில்லை என்றார். கரகாட்டக்காரன் படத்தின் மீது மீண்டும் கை வைப்பது தேன்கூட்டில் கை வைப்பது போல என கங்கை அமரனிடம் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார் ராமராஜன். இந்த விவகாரம் அடங்குவதற்குள் மீண்டும் ஒரு படத்தில் நடிக்க ராமராஜனுக்கு வாய்ப்பு கிடைத்தது. KR பிரபு இயக்கத்தில் RJ Balaji ஹீரோவாக நடித்த LKG படத்தில் நடிக்க படக்குழுவினர் ராமராஜனை அணுகினர். ஆனால் அதற்கும் மறுப்பு தெரிவித்து விட்டார் ராமராஜன். அதன் பிறகே அந்த கதாபாத்திரத்தில் JK Ritheesh நடித்தார். கணவர் ராமராஜனை விவாகரத்து செய்தாலும் தொடர்ந்து அவருடன் நட்பு பாராட்டி வருகிறார் நளினி. இன்றளவும் குடும்ப நிகழ்ச்சியில் ராமராஜன் கலந்து கொள்கிறார். சமீபத்திய பல பேட்டிகளில் ராமராஜனை புகழ்ந்து பேசி வருகிறார் நளினி. சினிமாவை ராமராஜன் காதலிப்பது போல் 1% கூட தாம் காதலித்ததில்லை என்றும் சினிமாவை பொறுத்தவரை அவர் ஒரு லெஜண்ட் எனவும் புகழாரம் சூட்டியுள்ளார் நளினி. தொடர்ச்சியாக கிராமங்கள் பின்னணி கொண்ட படங்களில் நடித்ததால் ராமராஜனுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது குளோபல் அச்சீவர்ஸ் கவுன்சில். மீண்டும் ஹீரோவாக நடித்து மாபெரும் ஹிட் கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் ராமராஜன். ஆனால் தமிழ் சினிமாவின் தற்போதைய ட்ரெண்டுக்கு அது சாத்தியமாகுமா என்பது யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். இதையெல்லாம் உணர்ந்து எண்ணத்தை மாற்றி தன்னை தேடி வரும் வாய்ப்பை ராமராஜன் பயன்படுத்திக் கொள்வாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.